ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி BSNL ஊழியர்கள் சங்கம் சார்பில் சென்னை BSNL தலைமை அலுவலகத்தில் போராட்டம் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் வினோத்குமார் செய்தியாளர்களை சந்தித்து இவ்வாறு பேசினார். தமிழக BSNL நிறுவனத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்களுக்கு தரமான சேவையை வழங்குவதற்கு ஊழியர்களுக்கு சம்பளம் மறுக்கப்பட்டாலும் பணிகளை செய்து வருகிறோம் என்றும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் உள்ளனர். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக சம்பளம் என்பது வழங்கப்படவில்லை. தமிழ் மாநில நிர்வாகம் மாவட்ட நிர்வாகங்களுக்கு ஒப்பந்தத்தை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற உத்தரவை கடந்த ஒன்றாம் தேதி முதல் பெற்றிருக்கிறார்கள். இதை கண்டு மாவட்டங்கள் போராடுகின்ற போது அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். எனவே இந்த கைது நடவடிக்கையை கண்டித்தும் நிலுவையில் இருக்கும் சம்பளத்தை வழங்க கோரியும் பணிகளில் ஆட்குறைப்பு செய்யக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு சென்னை BSNL தலைமை அலுவலகத்தில் போராட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகளை நிர்வாகம் ஏற்கவில்லை என்று சொன்னால் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் மிக தீவிரமான போராட்டங்கள், முற்றுகை போன்ற போராட்டங்களாக மாறும் வாய்ப்பு உள்ளது எனவும் இந்நியாயமான கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
சி வினோத், ஒப்பந்த ஊழியர் சங்கத்தினுடைய தமிழ் மாநில செயலாளர். தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் தமிழக BSNL அலுவலகத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக சம்பளம் என்பது வழங்கப்படவில்லை. சம்பளம் வழங்குவதற்காக போராட்டத்தை முன்னெடுத்தால், உச்சநீதி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தால் இந்த நிர்வாகம் ஒப்பந்த ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த ஒன்றாம் தேதி முதல் கடலூர், பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பணியாற்றிய ஒப்பந்த ஊழியர்களை வெளியேற்ற வேண்டும் என்று உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இதற்கு எதிரான போராட்டத்தை மாவட்ட சங்கங்கள் முன்னெடுக்கிற போது BSNL ஊழியர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர்களை ஒப்பந்த ஊழியர்களை கைது செய்கிறார்கள். அதை கண்டித்தும் நிலுவையில் இருக்கக்கூடிய ஊதியத்தை வழங்க கோரியும் பணி நீக்கம் செய்வதை கைவிடக் கோரியும் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் தோழர்கள் திரண்டு வந்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளை நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் தமிழகம் முழுவதும் தோழர்களை திரட்டி தீவிரமான போராட்டத்திற்கு இறங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். சி வினோத், மாநில செயலாளர்.